வீட்டிலே இருக்கிற ஒரு எளிய பொருட்களை கொண்டு ஒரு 9 வகையான டிப்ஸ் நான் சொல்லியிருக்கேன். 100% செயல்படுத்துங்க. 100% நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்புக்கள் பார்த்திங்கன்னா கெட்ட கொழுப்புக்கள் கம்மியாயிட்டு தேவையான கொழுப்புக்கள் அதிகமாகிடும். இதனால் அடிஷ்னலாக ஒரு 3 பெனிஃபிட் நமக்கு கிடைக்குங்க. வெயிட் லாஸ் ஆகும், நம்மளோட ஹேர் க்ரோ ஆகும், நம்மளோட ஹெல்த்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், மைண்டு நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அது இல்லாமல் நம்மளோட அப்பியரியன்ஸ், நம்மளோட ஸ்டைல் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். அன்பு வணக்கங்க. ஒரு அற்புதமான தலைப்பை நம்ம இன்றைக்கி உடல் நலம் சேனலில் விவாதிக்கலாங்க. அதாவது கொழுப்புக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, கொலஸ்ட்ரால். கொலஸ்ட்ரால்னால் என்ன, கொழுப்புக்கள்னால் என்னன்னா, ஃபஸ்ட்டு இந்த கொழுப்புக்கள் நம்ம உடம்புக்கு அவசியம் தேவைங்க. ஒரு உண்மைத்தன்மையை புரிஞ்சுக்கங்க. அதாவது ஒவ்வொரு செல்லுக்குமே நம்ம உடம்புல கொழுப்புக்கள் தேவை. பாருங்கள், இப்படி தொடுங்க, பிசு பிசுன்னு இருக்கும், அது ஒரு கொழுப்பு. ஸோ நம்ம ரத்தத்தில் நமக்கு நாம் சாப்பிட்ற உணவில் இருக்கிற சத்துக்களை ஒவ்வொரு பார்ட்டுக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு அந்த கழிவுகளை வெளியில் டிஸ்போஸ் பண்ணுது. அந்த ப்ராசஸ்க்கு கொழுப்புக்கள் அவசியம் தேவை. ஆனால் இன்றைய காலகட்டங்களில் அந்த கொழுப்புக்களே நமக்கு எதிரியாகுது. கெட்ட கொழுப்புக்கள் அதிகமாக நம்ம உடம்புல இருக்குது. அதை பற்றி தான் இந்த காணொலியில் பார்க்குறோம். வீட்டிலே இருக்கிற ஒரு எளிய பொருட்களை கொண்டு ஒரு 9 வகையான டிப்ஸ் நான் சொல்லியிருக்கேன். 100% செயல்படுத்துங்க. 100% கொழுப்புக்கள் கரையப்படும். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணுங்கள். நம்ம முன்னோர்கள் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸை நான் இதில் பேசியிருக்கிறேங்க. அதாவது கொழுப்புக்கள் அப்படின்ன ஒரு நம்ம மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லுதுன்னாங்க, ஒரு வரையறை வச்சுருக்காங்க. அதாவது கொலஸ்ட்ரால் அளவு நம்ம உடம்புல எவ்வளோ இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்கன்னா, டோட்டல் கொலஸ்ட்ரால் எவ்வளோ இருக்கணும்னு சொன்னீங்கன்னா 100 மில்லிகிராம் பெர் டெசிலிட்டருக்கு குறைவாக இருக்கணும் ஒரு உடம்புல அப்படின்னு சொல்லி டிரைவ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி LDL, அதாவது லோ டென்சிட்டி லிப்போ புரோட்டீன் அப்படின்னு சொல்லுவோம், கெட்ட கொழுப்புக்கள் அப்படின்னு சொல்லுவோம். எவ்வளோ இருக்கணும்னு சொன்னீங்கன்னா 100 மில்லிகிராம் பெர் டெசிலிட்டருக்கு குறைவாக நம்ம உடம்புல இருக்கணும். இது பேர் கெட்ட கொழுப்புக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது HDL அப்படின்னு சொல்லுவாங்க, நல்ல கொழுப்புக்கள், அதாவது ஹை டென்சிட்டி லிப்போ புரோட்டீன் அப்படின்னு சொல்லலாம். இது பார்த்திங்கன்னா ஆண்களுக்கு 40 மில்லிகிராம் பெர் டெசிலிட்டருக்கு அதிகமாக இருக்கணும், பெண்களுக்கு 50 மில்லிகிராம் பெர் டெசிலிட்டருக்கு அதிகமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ட்ரைக்ளிசரைட்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 150 மில்லிகிராமுக்கு குறைவாக நம்ம உடம்புல இருக்கணும், அதாவது 150 மில்லிகிராம் பெர் டெசிலிட்டருக்கு குறைவாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஏதாவது வேரியேஷன் வந்தால், கொழுப்புக்கள் அவசியம் தேவை, இந்த கொழுப்புக்களில் ஏதாவது வேரியேஷன் இருந்ததுன்னா என்ன டேமேஜ் ஆகும்னா, நமக்கு ஹார்ட் அட்டாக் வரத்துக்கு முக்கியமான காரணம் கொழுப்புக்கள் தான். கிட்னி எஃபெக்ட் ஆகும். இன்னும் சொல்லப்போனால் சிம்பிளாக சொல்லப்போனால் ராஜ உறுப்புக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, ராயல் ஆர்கான்ஸ்ன்னு சொல்லுவாங்க. Lungs, liver, spleen, kidney, heart, அப்புறம் பிரெயின், இந்த பார்ட் எல்லாமே இந்த கொழுப்புக்களோட அளவுகள் அதிகமாகும் பொழுது நமக்கு டேமேஜ் ஆகுது அப்படிங்கிறத மெடிக்கல் டிபார்ட்மெண்ட் சொல்கிறாங்க. சரி சார், இதிலிருந்து நான் க்யூர் பண்ணவே முடியாதா? 100% மாத்திரையே இல்லாமல் நம்ம க்யூர் பண்ணலாம்.
நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு 9 வகையான டிப்ஸ் நான் சொல்கிறேன், சிறப்பாக செயல்படுத்துங்க, 100% ரிசல்ட் வரும். இதை எத்தனை நாள் பயன்படுத்தணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா 90 நாள் பயன்படுத்தணுங்க. ஃபஸ்ட்டு விஷயம் என்ன செய்யலாம்? வீட்டிலே இருக்கக்கூடிய பொருள் வெந்தயம், ஃபெனுக்ரிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெந்தயத்தை நைட்டில் சும்மா ஒரு 10 கிராம் ஒரு ஸ்பூன் ஊற போட்டுருங்க. காலையில் அந்த தண்ணியோட அந்த வெந்தயத்தை சாப்பிட்ருங்க வெறும் வயிற்றில். ஜஸ்ட் நீங்கள் 90 டேஸ் ஃபாலோ பண்ணி பாருங்கள், என்ன மிராக்கிள் நடக்குதுன்னு பாருங்கள். ஏன்னா இந்த வெந்தயத்தில் பார்த்தீங்கன்னா அந்த சப்போனின்ஸ் அப்படிங்கிற பைட்டோகெமிக்கல்ஸ் பார்த்தீங்கன்னா நம்மளோட எல்டிஎல்ல பார்த்தீங்கன்னா 14% குறைக்குதுங்க. இதை விட ஒரு முக்கியமான மருந்து எனக்கு தெரிஞ்சு இல்லை என்னோட எக்ஸ்பீரியன்ஸில். அந்த வெந்தயமானது ஒரு 90 நாள் முடிவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ கெட்ட கொழுப்பு இருந்தோ அதில் 14% எல்டிஎல்லை குறைக்கும் அப்படின்னு சொல்லி சயின்டிஃபிக்காக ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ரெண்டாவது விஷயம் ஃபிஷ்ஷு. உங்களுக்கு இன்றைக்கி கிடைக்குதான்னு பாருங்கள். ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் ஏன் நான் அந்த ஃபிஷ்ஷை நான் அந்தளவுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறது இல்லைன்னா, இன்றைக்கி அந்த ஃபிஷ்ஷு கெடாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு ஜஸ்ட் போட்லேருந்து எடுத்த உடனே, கடல்லேருந்து எடுத்த உடனே நிறைய கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணிடுறாங்க. அதனால் நம்ம ஒமேகா 3 அமிலங்கள் நமக்கு கிடைக்கிறதில்ல. பட் எனிவே உங்களுக்கு நல்ல ஃபிஷ் உங்களுக்கு கிடைச்சதுன்னா ஆழ்கடலில் கிடைக்கக்கூடிய இந்த காணாங்கழுத்தி, மத்தி மீனுன்னு சொல்லுவாங்க, சாலமன் மீனுன்னு சொல்லுவாங்க, இதெல்லாம் கிடைச்சதுன்னா தாராளமாக வாரத்துக்கு 2 முறை 3 முறை ஃப்ரை பண்ணாமல் குழம்புல போட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அந்த ஒமேகா 3 அந்த கொழுப்புக்கள் நம்ம உடம்புல கொழுப்புக்களை சீராக்கிறதுக்கு பயன்படும். இல்லை சார் என்னால் மீன் சாப்பிட முடியாது, நான் என்ன சார் செய்யலான்னா அவங்களுக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவ் பச்சை இலை கொண்ட காய்கறிகள் நல்ல உணவில் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதுங்க. அதே ஒமேகா 3 அந்த அமிலங்கள் அந்த கொழுப்புக்கள் நம்ம உடம்புக்கு கிடைக்குது. இன்னும் ஒரு வகை, இன்னும் ஒரு படி போல் மேலே போய் நம்ம என்னென்னா நட்ஸு, வால்நட்டு, அந்த பாதாம், பிஸ்தா இதெல்லாம் பார்த்திங்கன்னா இதுலெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஒமேகா 3 ஆசிட்ஸ் இருக்குது. அது நம்ம உடம்புக்கு நல்லது செய்யும். நான் என்ன சொல்கிறேன், இது காஸ்ட்லின்னு நினைக்காதீங்க. நான் சொல்கிறது எல்லாமே ரொம்ப குறைவாக ஒரு நாளைக்கு ஒரு 3 பாதாம், ஒரு 3 பிஸ்தா, ஒரு 3 வால்நட்டு, ஒரு ஃப்ளெக்ஸி சீட்ஸ் உங்களுக்கு கடையில் கிடைக்கும், ரொம்ப விலை கம்மி தான். ஒரு 4-5 வகையான ஃப்ளெக்ஸி சீட்ஸு, பிஸ்தா, பேரிச்சம்பழம், கருப்பு திராட்சை சும்மா ஒரு 5-5 எல்லாம் போட்டு நைட்டு ஊற வச்சுருங்க. காலையில் ஒரு நட்ஸ் பேஸ்ட் ஜூஸ் குடிச்சிருங்க. 100% நமக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 90 நாள் நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். நம்மளோட ஒமேகா 3 கொலஸ்ட்ரால் ஆசிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கொழுப்புக்களை 100% கிளியர் பண்ணும். ஓகேங்களா? மூணாவதாக நம்ம என்ன பண்ணுறோம்னாங்க, ஹார்ட் பீட் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஹார்ட் பீட் எப்படி இருக்குங்கன்னாங்க, ஜென்ரலாக எப்படி இருக்குன்னா ஒரு 70 பீட்ஸ் பர் மினிட் இருக்கும். அந்த லேப்டாப்னு அடிக்குது இல்லைங்க, ஒரு 70 பீட்ஸ் பர் மினிட் இருக்கும். கொஞ்சம் நீங்கள் வாக்கிங் போகிறீங்க. வாக்கிங்னா நான் சொல்கிறது அப்படியே சும்மா நடந்து போகிறது இல்லைங்க, பாட்டு கேட்டுகிட்டே நடந்து போகிறதில்ல. கொஞ்சம் அப்படி வாக்கிங் கை காலை கொஞ்சம் வேகமாக ஆட்டி அசைச்சிக்கிட்டு வாக்கிங் போனீங்கன்னா, கொஞ்சம் சைக்கிளிங் நீங்கள் பண்ணிங்கன்னா ஒரு 30 மினிட்ஸ் அந்த மாதிரி கொஞ்சம் ஹெவியாக பண்ணிங்கன்னா நம்மளோட ஹார்ட் பீட் பார்த்திங்கன்னா 100 பீட் பர் மினிட் ஆகும். ஸோ ஒரு 90 நாள் காலையிலையும் மாலையிலும் இதை சிறப்பாக நீங்கள் செயல்படுத்துனீங்கன்னா நம்மளோட கெட்ட கொழுப்புக்கள் 5-10% குறையும் அப்படின்னு சொல்லி ப்ராக்டிக்கலாக மெடிக்கலாக இதை ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நாலாவது விஷயம் பூண்டு.
பூண்டை பற்றி ஏற்கனவே நான் ஒரு காணொலி போட்டிருக்கேன், நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. அந்த லிங்க்கு நான் சிறப்பாக அனுப்புகிறேங்க. இந்த பூண்டில் என்ன ஒரு அட்வான்டேஜ் என்னங்க, அலிசின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் இருக்குது. இந்த அலிசின் எப்போ அதிலேருந்து டெவலப் ஆகும்னா, அதை தட்டி ஒரு 10 நிமிஷம் அப்படியே வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் இதை சாப்பிட்ணும். டெய்லி நைட்டானால் ஒரு பூண்டு இதை சாப்பிடும் பொழுது கொஞ்சம் எரிச்சல் இருக்குங்க. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, தட்டி ஒரு 15 நிமிஷம் கழித்து மாத்திரை சாப்பிட்ற மாதிரி இதை முழுங்கிடுங்க. நைட் ஃபுல்லாக உங்கள் உடம்புல நல்லா போய் ப்ராசஸ் பண்ணிவிட்டு கொழுப்புக்கள் எங்கெங்கே இருக்கோ அதையெல்லாம் ஒரு 5% கெட்ட கொழுப்புக்களை ஒரு 90 நாள் நீங்கள் சாப்பிட்டீங்கனாலே கிளியர் பண்ணிவிடும். அந்தளவுக்கு சக்தி வாய்ந்தது இந்த பூண்டு. அஞ்சாவது ஓட்ஸ். ஓட்ஸ்ன்னு உங்களுக்கு தெரியும். அது பார்த்தீங்கன்னா இதில் என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட்னா, பீட்டோ குளுக்கோன் அப்படிங்கிற ஒரு காம்பனன்ட்ஸ் இந்த ஓட்ஸில் இருக்குது. ஓகேங்களா? அது என்ன பண்ணுன்னா, வாட்டரோட சேர்ந்த உடனே ஒரு ஜெல் மாதிரி ஒரு லிக்விட் மாதிரி ஃபார்ம் ஆகிடுங்க. அது நம்ம உடம்புக்குள்ளே ஃப்ளோ ஆகும் பொழுது 5 to 10% கெட்ட கொழுப்புக்களை LDL அது கம்மி பண்ணுது அப்படின்னு சொல்லி ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க. ஓரளவுக்கு ஒரு பிராண்டடான ஓட்ஸ் வாங்கிக்கிங்க. இது எவ்வளோ அளவு சாப்பிட்ணுன்னு சொன்னீங்கன்னா, ஜஸ்ட் ஒரு கப் ஓட்ஸ், ஒரு மீடியமான கப்பில் ஒரு கப் ஓட்ஸ் சாப்பிட்லாம். இந்த ஒரு கப் இந்த ஓட்ஸில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிராம் பீட்டா குளுக்கோன் இருக்குது. அது நம்ம டெய்லி சாப்பிட்டாலே போதும். ஒரு 90 டேஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும். இது பார்த்திங்கன்னா நம்ம குடல் இருக்கு இல்லைங்க, இன்டெஸ்டைனில் இருக்கிற கொழுப்புக்களை எல்லாம் 100% கிளியர் பண்ணக்கூடிய சக்தி இந்த பீட்டா குளுக்கோனுக்கு இருக்குது. சிறப்பாக செயல்படுத்தி பாருங்கள். இது எவ்வளோ சேர்த்திக்கணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இப்போ எப்படின்னா, இப்போது நீங்கள் ரைஸ் எல்லாருமே சாப்பிட்ருக்கோம். இப்போ ஒரு மாதத்துக்கு காலையிலனா ஒரு 100 கிராம் ரைஸோ 150 கிராம் ரைஸோ ஏதோ ஒரு வேளை சாப்பிட்றீங்க. டோட்டலாக ஒரு மாதத்துக்கு எவ்வளோ சாப்பிட்றீங்கன்னு பாருங்கள். அந்த வெயிட் ஃபார் எக்ஸாம்பிள் 1 கிலோன்னா அந்த 1 கிலோவுக்கு ஈக்குவலான 1 கிலோ ஓட்ஸ் நீங்கள் பர் மந்த்து நீங்கள் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி எடுத்துக்கிட்டிங்கன்னா சூப்பராக அந்த பீட்டோ குளுக்கோனுங்கிறது நம்ம இன்டெஸ்டைனில் இருக்கிற கொழுப்புக்களை சூப்பராக கரைச்சிடுங்க. செயல்படுத்தி பாருங்கள். ஜஸ்ட் ஒரு 90 நாள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள். ஆறாவது விஷயம் கருவேப்பிலை. ஈஸியாக பணமே செலவில்லாமல் எல்லா காய்கறிகள் வாங்கும் பொழுது ஃப்ரீயாக கொடுக்கக்கூடிய பொருள் கருவேப்பிலை. காலையில் எந்திரிச்ச உடனே எம்டி ஸ்டொமக்கில் 2 கொத்து கருவேப்பிள்ளையை சாப்பிடுங்க. ஜஸ்ட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா நம்மளோட LDL கம்மியாகும், HDL increase ஆகும். எதனால் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த கருவேப்பிள்ளையில் கார்போசோல் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் கண்டென்ட் இருக்குங்க. LDLல சூப்பராக கண்ட்ரோல் பண்ணும். ஈவன் அந்த கெட்ட கொழுப்புக்களை கரைச்சிக்கிட்டே இருக்கும். ஏழாவதாக மஞ்சள் மிளகு. நீங்கள் எந்த உணவு சமைச்சாலும் மஞ்சளும் மிளகும் சேர்த்திக்குங்க. ஏன்னா மஞ்சளில் பார்த்தீங்கன்னா குர்குமின் அப்படிங்கிற அந்த இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்தீங்கன்னா LDL அந்த கெட்ட கொழுப்பை கம்மி பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருக்குது, அந்த மிளகுக்கும் இருக்குங்கிறதுனால தாராளமாக நீங்கள் செயல்படுத்துகிற அனைத்து உணவு வகையிலுமே இந்த மஞ்சளையும் மிளகையும் சேர்த்திக்குங்க. எட்டாவதாக வாக்கிங் அண்டு சைக்கிளிங். தயவு செய்து காலையில் ஒரு 1/2 an hour, நைட்டில் ஒரு 1/2 an hour walking போங்க, சைக்கிளிங் போங்க. 100% நம்மளோட கொழுப்புக்கள், கெட்ட கொழுப்புக்கள் குறையும், அந்த தேவையான கொழுப்புக்கள் அதிகமாகும். ஒன்பதாவது, இந்த வாட்டர், தண்ணி குடிக்கணும் இல்லைங்க. டெய்லி நைட்டானால் ஒரு நாளைக்கு எத்தனை லிட்டர் தண்ணி குடிப்போங்கிறது நமக்கு தெரியும்.
நைட்டில் என்ன பண்ணுறீங்கன்னா சீரகத்தை நல்லா போட்டு நல்லா பாயில் பண்ணிவிட்டு ஃபில்டர் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த நாள் ஃபுல்லாக அந்த சீரக தண்ணியே குடிங்க. சீரகம்னாலே உங்களுக்கு தெரியும், நம் உடம்பை சீராக்கும். இந்த தண்ணியானது எங்கெங்கே நமக்கு அந்த கெட்ட கொழுப்புக்கள் அங்கங்கே நம்ம செல்லில் அங்கங்கே ஸ்டெபிலைஸ், அதாவது செடிமெண்டேஷன் ஆகிருக்கோ அதையெல்லாம் சூப்பராக கிளியர் பண்ணிடணும். அற்புதமாக செயல்படுத்துங்க. முடிவாக நான் ஒன்று சொல்கிறேங்க. இப்போ நான் வந்து 9 வகையான டிப்ஸ் சொல்லியிருக்கேன். இந்த 9 வகையான டிப்ஸை 90 டேஸ் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணிங்கன்னா நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்புக்கள் பார்த்திங்கன்னா கெட்ட கொழுப்புக்கள் கம்மியாயிட்டு தேவையான கொழுப்புக்கள் அதிகமாகிடும். இது எப்படின்னா உங்களுக்கு எப்படி தெரியும்னா, ஒரு 30 நாள் பயன்படுத்தினாலே ஒரு 10% கெட்ட கொழுப்புக்கள் கம்மியாயிடும். ஒரு 60வது நாளில் ஒரு 25% கம்மியாயிடும். 90வது நாளில் 100% நார்மல் ஆகிடும். ஜஸ்ட் நீங்கள் டெஸ்ட் ரிப்போர்ட் எடுத்து பார்த்தா இதை சயின்டிஃபிக்காக நடந்திருக்கு. அதனால தான் என்னோடய அனுபவத்தில் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஒரு சின்ன கண்டிஷன், இதனால் அடிஷ்னலாக ஒரு 3 பெனிஃபிட் நமக்கு கிடைக்குங்க. வெயிட் லாஸ் ஆகும், நம்மளோட ஹேர் க்ரோ ஆகும், நம்மளோட ஹெல்த்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும், மைண்டு நல்லா ஃப்ரீயாக இருக்கும். அது இல்லாமல் நம்மளோட அப்பியரியன்ஸ், நம்மளோட ஸ்டைல் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். சார் இதெல்லாம் நான் செயல்படுத்திகிட்டே தான் சார் இருக்கேன், ஆனாலும் எனக்கு கொழுப்புக்கள் கரையலை. நீங்கள் சொல்கிற எல்லா வகையில் நான் ஒரு 4-5 வகைகள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன், இருந்தாலும் எனக்கு வந்து ரிசல்ட் வரல. 90 நாள் அப்புறம் எடுத்தால் டெஸ்ட் அதே தான் சார் இருக்குன்னா, முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது நான் சொன்ன இந்த 5 விஷயங்களை நீங்கள் செயல்படுத்துகிறீங்களான்னு பாருங்கள். அப்படியே செயல்படுத்தினாலும் இந்த வீடியோ பார்த்த நொடியிலிருந்து அதை அவாய்ட் பண்ணி பாருங்கள், ரிசல்ட் 100% வரும். என்ன சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, பேக்கரி பக்கம் போகிறது, இல்லை பேக்கரி பக்கம் போகாமையே நிறையா ஸ்வீட் சாப்பிட்றது, டீப் ஃப்ரைட் ஐட்டம் சாப்பிட்றது, இல்லையா டீ டைமில் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸு, இந்த டீ காஃபி இதெல்லாம் அவாய்ட் பண்ணுங்கள். உங்களை அறியாமல் நீங்கள் இதெல்லாம் செயல்படுத்தி டீ காஃபி குடிச்சிட்டே இருந்தீங்கன்னா பிரயோஜனமே இல்லை. இந்த வெள்ளை சர்க்கரை அவாய்ட் பண்ணுங்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா டீ டைமில் பார்த்தீங்கன்னா பஜ்ஜி, போண்டா, பப்ஸு, பக்கோடா அப்படின்னு சொல்லி நீங்கள் சாப்பிட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா, நீங்கள் இந்த 9 வகையான டிப்ஸை எவ்வளோ தான் ஃபாலோ பண்ணாலும் அந்த கொழுப்பை, கெட்ட கொழுப்பை உங்களால் கண்ட்ரோல் பண்ண முடியாது. அதனால் அதே மாதிரி packed item, packed cool drinks, இந்த ஐட்டத்தெல்லாம் ஒரு 90 நாளைக்கு தள்ளி வச்சுட்டு நான் சொன்ன இந்த வீட்டு வழி வைத்திய முறைகளை நீங்கள் செயல்படுத்தி பாருங்கள். 100% உங்கள் உடம்புல இருக்கிற கொழுப்புக்கள், தேவையான கொழுப்புக்கள், நல்ல கொழுப்புக்கள் அதிகமாகவும் கெட்ட கொழுப்புக்கள் கம்மியாகிறத உங்கள் கண் கூட நீங்களே பார்க்கலாம். செயல்படுத்திட்டு உங்கள் எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்துருக்கும் அப்படின்னு நம்பிக்கை தன்மையில் செயல்படுத்திருக்கிறேங்க. உங்கள் நண்பர்களுக்கு, உங்கள் உறவினர்களுக்கு, மற்றவர்களுக்கு சிறப்பாக ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.